வணக்கம் மாணவ மாணவிகளே. நாங்கள் நேற்றைய வீடியோவில் அலகு 3 இலங்கையின் தேசிய மறுமலர்ச்சி, அதாவது தேசிய மறுமலர்ச்சியினுடைய பின்னணி பற்றியும், அதே நேரம் அந்த இலங்கையில இயங்கி வந்த மிஷனரி அமைப்புகள் தொடர்பாகவும், அதே நேரம் பௌத்த சமய மறுமலர்ச்சியில ஒரு குறிப்பிட்ட சில விடயங்களை பற்றி பார்த்தேன். நாங்கள் இப்ப நேற்று கற்பித்த பகுதியில இன்றைக்கு நாம் சில வினாக்களை முதலில் செய்து கொண்டு அதற்கு அடுத்ததாக நாங்கள் அந்த பௌத்த மத மறுமலர்ச்சி இயக்கம் தோன்றியதற்கான பின்னணி என்ன, பௌத்த மத மறுமலர்ச்சியால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்றதை பற்றி பார்ப்போம். அப்ப இங்க நாங்கள் முதல் நேற்று கற்பித்த பகுதிக்கான வினாவுடைய முதலில் நோக்குவோம். அப்ப இதுல வந்து முதலாவது வினா, தேசிய மறுமலர்ச்சி உருவாக்கப்பட்டதன் பின்னணி யாது? தான் முதலாவது வினா. நேற்று கற்பித்த பகுதிக்கான ஒரு மீட்டல். அதுல வினாவுடைய நான் விடைய சொல்றேன். தேசிய மறுமலர்ச்சி உருவாக்கப்பட்டதன் பின்னணி யாது? அதற்குரிய விடை, ஐரோப்பியரின் சமய கலாச்சார பரம்பலை தடுப்பதற்காகவே இந்த தேசிய மறுமலர்ச்சி உருவாக்கப்பட்டது. அதாவது ஐரோப்பியருடைய சமய கலாச்சார பரம்பலை தடுத்தல் என்பதுதான் இதனுடைய முக்கிய நோக்கம். இரண்டாவது வினா, இலங்கையில் இயங்கி வந்த மிஷனரி அமைப்புகளை பெயரிடுக. இப்ப நேற்றைய பாடப்பரப்பில் நான் சொன்னேன், ஒன்று வந்து லண்டன் மிஷனரி சங்கம், 2 பெப்டிஸ்ட் மிஷனரி சங்கம், 3 வெஸ்லியன் மிஷனரி சங்கம், நான்காவது அமெரிக்கன் மிஷனரி சங்கம், ஐந்தாவது சர்ச் மிஷனரி சங்கம். இது உங்களுடைய பாட புத்தகத்துல அந்த இவ்வாறு இலங்கையில இயங்கி வந்த மிஷனரி அமைப்புகள் பாட புத்தகத்துல இருக்கிறது. அப்ப அதற்குரிய விடைகள் 5 நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அடுத்த மூன்றாவது வினா, இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இயங்கிய மிஷனரி இயக்கத்தினை குறிப்பிடுக. அதற்கு விட வந்து வெஸ்லியன் மிஷனரி சங்கம். வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் இயங்கிய மிஷனரி இயக்கம் எதென்று கேட்டால் வெஸ்லியன் மிஷனரி சங்கம். நான்காவது வினா, இலங்கையின் கரையோர பகுதிகளில் இயங்கிய மிஷனரி இயக்கத்தினை குறிப்பிடுக. லண்டன் மிஷனரி சங்கம். இலங்கையின் கரையோர பகுதிகளில் இயங்கின மிஷனரி இயக்கம் லண்டன் மிஷனரி சங்கம். ஐந்தாவது வினா, மிஷனரிமார் தமது சமயத்தை பரப்புவதற்கு எத்தகைய முறைகளை கையாண்டனர்? அதாவது மிஷனரிமார் தமது சமயத்தை பரப்புவதற்கு எத்தகைய முறைகளை கையாண்டனர்? முதலாவது வந்து அச்சகங்களை அமைத்து நூல்களை வெளியிட்டமை. அதாவது அச்சகங்களை அமைத்து நூல்களை வெளியிட்டமை என்றது முதலாவது விடை. இரண்டாவது விடை, சொற்பொழிவுகளை நடாத்தினர்.
குறிப்பாக பன்சல பொதுமக்கள் புழங்குகின்ற இடங்களில் இத்தகைய சொற்பொழிவுகளை வந்து அவர்கள் நடாத்தினர். அதே போல அதுல மூன்றாவது சமயத்தை பரப்புவதற்கான முறை வந்து கல்வியை பயன்படுத்தினார்கள். இப்ப கல்வியை பயன்படுத்தினான்னு சொல்லி பாடசாலைகளை அமைத்து செயற்படுத்தல், அதே போல பைபிளை தமிழிலும் சிங்களத்திலும் மொழிபெயர்த்தமை. அப்ப அது வந்து கல்வியை பயன்படுத்தினர். அப்ப மிஷனரிமார் தங்களுடைய சமயத்தை பரப்புவதற்கு எத்தகைய முறைகளை கையாண்டனர் என்றதற்கு இந்த வழிமுறைகளை நான் சொல்லியிருக்கிறேன். அதுல வந்து அப்ப மூன்று வழிமுறைகள், ஒன்று அச்சகங்களை அமைத்து நூல்களை வெளியிட்டவன், அதே போல சொற்பொழிவுகளை நடாத்தினர், மற்ற மூன்றாவது முறை வந்து கல்வியினை பயன்படுத்தினர். இனி ஆறாவது வினா. அதுல வந்து ஒரு சின்ன தடங்கல் ஏற்பட்டது, அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு பௌத்த சமய மறுமலர்ச்சி தோற்றம் பெறுவதற்கான பின்னணி மூன்றை குறிப்பிடுக. அப்ப இந்த பௌத்த சமய மறுமலர்ச்சி தோற்றம் பெறுவதற்கான பின்னணி மூன்றினை குறிப்பிடுக. அது எவ்வாறு இந்த பௌத்த சமய மறுமலர்ச்சி தோற்றம் பெற்றான்னு சொன்னால், ஒன்று வந்து மிஷனரி மாறி பிரச்சார ஊடகங்கள் சிலை வணக்கத்தினை கண்டித்தமை. அது முதலாவது. மிஷனரிமாரின் பிரச்சார ஊடகங்கள் சிலை வணக்கத்தை கண்டித்தமை. இரண்டாவது காரணம், பௌத்த இந்து மத பழக்க வழக்கங்கள் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டமை, இரண்டாவது காரணம். அதே போல மூன்றாவது, சிங்கள தமிழ் மொழியிலான கல்வி நடவடிக்கைகளுக்கு அரச ஆதரவு கிடைக்காமை. அப்ப இவ்வாறான மூன்று காரணங்கள் தான் இந்த பௌத்த சமய மறுமலர்ச்சி தோற்றம் பெறுவதற்கான பின்னணியினை எங்களுக்கு உருவாக்கியது. இப்ப நாங்கள் இன்றைக்கு இந்த நேற்று கற்பித்த பகுதிக்கான வினாக்கள் தான் பார்த்தது. இப்ப இன்றைய பாடப்பரப்பில வந்து நாங்கள் இந்த பௌத்த மத மறுமலர்ச்சி இயக்கம் தொடர்பாக இப்ப தோற்றம் பெறுவதற்கான பின்னணி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்ப இன்றைய வகுப்பில வந்து பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக எத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது, அதான் இன்றைய வகுப்பில நாங்கள் பார்க்க போவது பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள். அப்ப அதுல நான் வந்து சுருக்கமாக உங்களுக்கு சொல்றேன். அதாவது வந்து அச்சகங்களை நிறுவுகின்ற நடவடிக்கையில ஈடுபட்டார்கள். அதாவது அச்சகங்களை நிறுவி அதுல வந்து நூல்களை வெளியிடுவது. அத மாதிரி பிரிவேனாக்களை நிறுவுதல், பிரிவேனாக்களை நிறுவுகின்ற நடவடிக்கை. அதே போல அதனூடாக கல்விமான்கள் தோன்றினார்கள். அதாவது இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக இந்த பிரிவேனாக்களை நிறுவி அதனூடாக பிறகு கல்விமான்கள் தோற்றம் பெற்றமை. மற்றது இந்த அச்சகங்களை நிர்ணயிக்க சஞ்சிகைகள் பத்திரிகைகள் எல்லாம் அச்சிட்டு வெளியிடப்பட்டு இருக்கின்றது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். அதே போல பகிரங்க விவாதங்களை நடாத்துவது.
அதே போல பௌத்த பாடசாலைகளை ஆரம்பித்தல். அப்ப இதெல்லாம் பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளாக சொல்லப்படுகின்றது. அப்ப நாங்கள் இதுல முதலாவது பார்ப்போம் என்னன்னு சொன்னால் இந்த அச்சகங்களை நிறுவுதல். அப்ப அச்சகங்களை நிறுவுதல் என்று சொல்லுகிற போது இங்க உதாரணமாக காலி லங்கோபாகார அச்சகம், அதே போல சரசவி சந்தரச அச்சகம், சுதர்சன அச்சகம் என்று சொல்லி இவ்வாறான சில அச்சகங்கள் வந்து அங்க வந்து உருவாக்கப்படுகின்றது. அதே போல பிரிவேனாக்களை நிறுவுதல். பிரிவேனாக்கள் என்று சொல்லுகிற போது ரத்மலானே பரமதம்ம சேதிய பிரிவேனா, அது வந்து வலானே சித்தார்த்த தேரரால உருவாக்கப்பட்டது. அதே போல ரெண்டாவது பிரிவேனா வந்து மாளிகாகந்த வித்யோதய பிரிவேனா, அது கிக்கடுவை ஸ்ரீ சுமங்கல தேரரால உருவாக்கப்பட்டது. அதே போல மூன்றாவது பிரிவேனா என்னன்னு சொன்னால் பேலியகொடை வித்யாலங்கார பிரிவேனா. அப்ப பிரிவேனாக்கள் நிறுவப்பட்டது. அதாவது வந்து பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை ஒன்று அச்சகங்கள் நிறுவப்பட்டமை, இரண்டாவது காரணம் வந்து பிரிவேனாக்கள் நிறுவப்பட்டது. அப்ப பிரிவேனாக்கள் சொல்லிக்க அதுல மூன்று பிரிவேனாக்கள் சொல்லப்படுகிறது. ரத்மலான பரமதம்ம சேதிய பிரிவேனா, இரண்டு மாளிகாகந்த வித்யோதய பிரிவேனா, மூன்றாவது வந்து பேலியகொடை வித்யாலங்கார பிரிவேனா. அத மாதிரி இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக இங்க வந்து பல்வேறு விதமான சஞ்சிகைகள் பத்திரிகைகள் வந்து அச்சிட்டு வெளியிடப்பட்டுள்ளது. பத்திரிகைகள் சஞ்சிகைகள் வெளியிடப்பட்டிருக்கு. இப்ப உதாரணமா லக்மினி என்ற ஒரு சஞ்சிகை, அதே போல பகன, சரசவி சந்தரச என்ற ஒரு பத்திரிகை, சிங்கள யாதிய, சிங்கள பௌத்தைய. அப்ப இது வந்து அந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக இவ்வாறான சஞ்சிகைகள் பத்திரிகைகள் எல்லாம் அச்சிட்டு வெளியிடப்பட்டு இருக்கின்றது. இதே போல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த காலப்பகுதியில பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக அதாவது வந்து கல்விமான்களும் தோன்றினார்கள். இப்ப உதாரணமாக கிக்கடுவை ஸ்ரீ சுமங்கல தேரரை சொல்லலாம், ரத்மலானை தர்மாலோக தேரர். அப்ப இப்படியான சில கல்விமான்களும் உருவாக்கப்பட்டார்கள். அதே நேரம் நாங்கள் இதுல பார்த்தோம்னு சொன்னால் இந்த பகிரங்க விவாதங்கள் நடத்துவது. இந்த பகிரங்க விவாதம் என்று சொல்லி அதை நாங்க சொல்றோம் பஞ்ச மகா விவாதங்கள் என்றது அதுல மிகவும் முக்கியத்துவமானது. அப்ப இதுகள் வந்து ஒவ்வொரு ஆண்டுல இந்த பஞ்சமகா விவாதங்கள் என்றால் அதுல 5 விஷயம் உள்ளடக்கப்பட்டிருக்கு. என்னென்ன விவாதம்? ஒன்று பத்தேகம, ரெண்டாவது வந்து வராகொட, மூன்றாவது உதன்மிட்ட, நான்காவது கம்பளை, ஐந்தாவது பாணந்துறை விவாதம். இந்த விவாதங்கள்ல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விவாதம் எதுன்னு சொன்னால் பாணந்துறை விவாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது அநேகமா பகுதி ஒன்றுல வர்றது இந்த வினாக்கள். அதாவது பாணந்துறை விவாதம் எத்தனையாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? அதாவது 1873ஆம் ஆண்டு. அப்ப இது வந்து பகிரங்க விவாதங்களை ஏன் நடத்தினேன்னு சொன்னால் இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக, பௌத்த மதத்தை வளர்ச்சியடைய செய்யணும் என்பதற்காக. அப்ப இதுல இந்த பத்தேகம என்றது 1864ஆம் ஆண்டு அந்த விவாதம் நடந்திருக்கு. வராகொட 1865, உதன்மித்த 1866, கம்பளை விவாதம் 1871, பாணந்துர விவாதம் 1871. அப்ப இந்த ஐந்தையும் சேர்த்துத்தான் நாங்கள் இதை பஞ்சமகா விவாதங்கள் என்று சொல்லி சொல்றோம். அப்ப இந்த விவாதங்கள்ல அதான் ஈடுபட்ட கல்விமான்கள் என்று இருக்கணும். ஒவ்வொரு விவாதத்துக்கும் கல்விமான்கள் இருக்கணும். இப்ப உதாரணமா நாங்க விவாதங்கள்ல ஈடுபட்ட கல்விமான்கள் என்று சொல்கிற போது மீக்கட்டுவத்தை குணானந்த தேரரை சொல்லலாம். கிக்கடுவை சுமங்கல தேரர், இது வந்து உங்களுடைய பாடநூலிலேயே இருக்கிறது அந்த தேரர்களுடைய பெயர்கள். கொத்துவில இந்திரஜோதி தேரர், ரத்மலானை தர்மாலோக தேரர், பஸ்கடுவே சுபுதி தேரர். அப்ப இவர்கள் வந்து இந்த பகிரங்க விவாதங்கள்ல இந்த பஞ்சமகா விவாதம் அதுகளை வந்து அந்த விவாதங்கள்ல ஈடுபட்ட கல்விமான்கள் தான் இவர்கள். அப்ப அதுல மிக முக்கியமானவர்கள் இந்த மீக்கட்டுவத்த குணானந்த தேரர், மற்ற கிக்கடுவை சுமங்கல தேரர், இவர்கள் வந்து மிகவும் முக்கியமான தேரர்களாக கருதப்பட்டார்கள். அடுத்தது என்னன்னு சொன்னால் இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக மேற்கொள்ளப்பட்ட அடுத்த நடவடிக்கை பௌத்த பாடசாலைகளை உருவாக்குவது, பௌத்த பாடசாலைகளை உருவாக்குவது அல்லது பௌத்த பாடசாலைகளை ஆரம்பித்தல். அப்ப இந்த பௌத்த பாடசாலைகளை ஆரம்பிப்பதுல முன்னின்று செயற்பட்டவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும். அந்த பௌத்த பாடசாலைகளை உருவாக்கி முன்னின்று செயற்பட்டோர் ஒன்று ஹென்றி ஸ்டீல் ஒல்கட் என்பவர், இரண்டாவது வந்து கிக்கடுவே ஸ்ரீ சுமங்கல தேரர், மூன்று மீக்கட்டுவத்தே குணானந்த தேரர், நான்காவது ரத்மலான ஸ்ரீ தர்மாலோக தேரர், ஐந்தாவது அனகாரிக தர்மபால. இப்ப இவர்கள் எல்லாம் இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் தான். அப்ப இவர்கள் இந்த பௌத்த பாடசாலைகளை உருவாக்குவதிலேயும் முன்னின்று செயற்பட்டிருக்கின்றார்கள். அப்ப இதுல ஹென்றி ஸ்டீல் ஓல்கட், கிக்கடுவ ஸ்ரீ சுமங்கல தேரர், மீக்கட்டுவத்த குணானந்த தேரர், ரத்மலானை ஸ்ரீ தர்மாலோக தேரர், அனகாரிக தர்மபால. இது உங்களோட பாட புத்தகத்துல இதெல்லாம் இருக்கு. பௌத்த பாடசாலைகளை உருவாக்கியும் இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அப்ப இவர்களால என்னென்ன பாடசாலைகள் உருவாக்கப்பட்டது? அப்ப இதுல நாங்கள் உருவாக்கப்பட்ட பாடசாலைகளை பார்த்தோம்னு சொன்னால் கொழும்பு ஆனந்தா கல்லூரி, கண்டி தர்மராய கல்லூரி, காலி மகிந்த கல்லூரி, நாவலப்பிட்டி அனுருத்த வித்தியாலயம். அப்ப இதெல்லாம் வந்து பௌத்த பாடசாலைகளை உருவாக்கி இருக்கணும். அவ்வாறு உருவாக்கப்பட்ட பாடசாலைகள்லாம் இவை: கொழும்பு ஆனந்தா கல்லூரி, கண்டி தர்மராய கல்லூரி, காலி மகிந்த கல்லூரி, நாவலப்பிட்டி அனுருத்த வித்தியாலயம். அப்ப பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக இந்த பௌத்த பாடசாலைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. அப்ப இது வந்து நாங்கள் இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் வந்து இவ்வளவு நாங்க சொல்லலாம். அப்ப அதை நாங்கள் சுருக்கமாக பார்த்தால், ஒன்று அச்சகங்கள் நிறுவப்பட்டமை, மற்றது பிரிவேனாக்கள் நிறுவப்பட்டமை, அதனூடாக கல்விமான்கள் தோற்றம் பெற்றமை, அதே போல பகிரங்க விவாதங்கள் நடத்தப்பட்டமை, மற்றது வந்து பௌத்த பாடசாலைகள் வந்து உருவாக்கப்பட்டமை. அவை இவ்வளவு வந்து இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் என்று சொல்லி நாங்கள் அதை பார்க்கலாம். அப்ப இதுல வந்து நாங்கள் இந்த அடுத்ததா நாங்கள் பார்ப்போம் இந்த பௌத்த சமய மறுமலர்ச்சியினுடைய விளைவுகள் என்ன. இந்த பௌத்த சமய மறுமலர்ச்சி இவ்வாறெல்லாம் ஏற்பட்டது, அதனுடைய விளைவுகளாக நாங்கள் எவற்றை குறிப்பிடலாம். அப்ப அடுத்த தலைப்பு வந்து பௌத்த சமய மறுமலர்ச்சியின் விளைவுகள். அப்ப அதுல முதலாவது விளைவு என்னன்னு சொன்னால் அச்சகத்துறையில பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டது. இரண்டாம் நூல்கள், சஞ்சிகைகள், பத்திரிகைகள் எல்லாம் அந்த அச்சகத்துல வெளியிடப்பட்டிருக்கு. அப்ப பௌத்த சமய மறுமலர்ச்சியின் விளைவில முதலாவது அச்சகத்துறையில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டது. இரண்டாவது பல்வேறு நூல்கள், சஞ்சிகைகள், பத்திரிகைகள் என்பவற்றை வாசித்தமையால் மக்களின் அறிவு வளர்ச்சி அடைந்தமை. அப்ப இரண்டாவது விளைவு மக்களின் அறிவு வளர்ச்சி விட்டது. மூன்றாவது கல்வி மறுமலர்ச்சியால் மக்களின் எழுத்தறிவு மேம்பாடு அடைந்தமை. நான்காவது பௌத்த கொடி உருவாக்கப்பட்டது. அப்ப இந்த பௌத்த மத சமய மறுமலர்ச்சியால பௌத்த கொடி. இப்ப இந்த பௌத்த கொடியை உருவாக்கியவர் யாருன்னு சொன்னால், அதாவது வந்து ஹென்றி ஸ்டீல் ஒல்கட் என்பவரால தான் இந்த பௌத்த கொடி உருவாக்கப்படுது. அதாவது ஹென்றி ஸ்டீல் ஒல்கட் என்பவரால பௌத்த கொடி உருவாக்கப்படுது. அது மாதிரி இவரால இன்னொரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்னன்னு சொன்னால், அதாவது வந்து வெசாக் பௌர்ணமி தினம் விடுமுறையாக்கப்பட்டது இந்த ஹென்றி ஸ்டீல் ஒல்கட் என்பவரால தான் அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் மூலம் வெசாக் பௌர்ணமி தினம் விடுமுறை நாளாக்கப்பட்டமை, அதுவும் இந்த பௌத்த மறுமலர்ச்சியின் ஒரு விளைவாகத்தான் சொல்லப்படுகின்றது. அதே போல தேசிய கலாச்சாரத்தை மதிக்கும் துடிப்பான வாலிப பரம்பரை ஒன்று உருவானமை. அத மாதிரி பௌத்த புனித தலங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான இயக்கங்கள் உருவாகின. அப்ப அதுவும் இந்த பௌத்த சமய மறுமலர்ச்சியின் விளைவாகத்தான் சொல்லப்படுகின்றது. அதே போல மது ஒழிப்பு இயக்கம் உருவாகியது. அப்ப ஆகவே நாங்கள் இந்த பௌத்த சமய மறுமலர்ச்சியின் விளைவுகள் இப்ப பகுதி 2 வினாத்தாள்ல உங்களுக்கு கேட்கலாம். பகுதி 2ல அதாவது பௌத்த சமய மறுமலர்ச்சியினால் ஏற்பட்ட விளைவுகளை குறிப்பிடுக. அப்ப முதலாவது விளைவு அச்சகத்துறையில முன்னேற்றம் ஏற்பட்டது. இரண்டாவது பல்வேறு நூல்கள், சஞ்சிகைகள், பத்திரிகைகள் என்பவற்றை வாசித்தமையால் மக்களின் அறிவு வளர்ச்சி அடைந்தது. மூன்றாவது கல்வி மறுமலர்ச்சியால் மக்களின் எழுத்தறிவு மேம்பாடடைந்தது. அதே போல நான்காவது பௌத்த கொடி உருவாக்கப்பட்டது. ஐந்தாவது அரசாங்கத்தின் மூலம் வெசாக் பௌர்ணமி தினம் விடுமுறை நாளாக்கப்பட்டது.
அதே போல பௌத்த புனித தலங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான இயக்கங்கள் உருவாகின. அடுத்தது மது ஒழிப்பு இயக்கம் உருவாகியது. அப்ப இவ்வளவும் பௌத்த சமய மறுமலர்ச்சியினுடைய விளைவுகளாக சொல்லப்படுகின்றது. அப்ப இங்க வந்து இந்த கேர்னல் ஸ்டீல் ஒல்கட் என்பவர் அமெரிக்காவில இருந்துதான் இலங்கைக்கு வந்தவர். என்னன்னு சொன்னா இந்த பௌத்த மதத்தினாலே அவர் ஈர்க்கப்பட்டு இலங்கையில வந்து இந்த பௌத்த மதத்தை பரப்புவதற்காக பௌத்த பிரம்ம சங்கம் என்ற ஒன்றையும் உருவாக்கினார். அதாவது பௌத்த பிரம சங்கம் அல்லது பிரம்ம ஞான சங்கம் என்ற ஒரு சங்கத்தை உருவாக்கி அதன் ஊடாக அவர் வந்து இலங்கையில வந்து இந்த பௌத்த சமயத்தை உருவாக்க இந்த கேர்னல் ஒல்கட் என்பவர் பாடுபட்டவர். அப்ப அவர்தான் முதன் முதல் இலங்கையில வந்து இந்த பௌத்த கொடியை உருவாக்கினது. அதே போல வெசாக் பௌர்ணமி தினத்தை விடுமுறை நாளாக மாற்றினதும் வந்து இந்த கேர்னல் ஸ்டீல் ஒல்கட் என்பவரால தான் இந்த பௌர்ணமி தினம் விடுமுறை நாளாக்கப்பட்டது. அப்ப இவ்வாறுதான் இலங்கையில பௌத்த சமயத்துல வந்து ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அதே போல நாங்கள் வந்து இப்ப தனியா பௌத்த சமயத்துல மாத்திரம் மறுமலர்ச்சி ஏற்படவில்லை, இந்து சமயத்திலேயும் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அதே போல இஸ்லாமிய சமயத்திலே எல்லாம் இந்த மறுமலர்ச்சி வந்து எல்லா துறைகளிலேயும் ஏற்பட்டிருந்தது. அப்ப இதே போல இந்து சமய மறுமலர்ச்சிக்கும் சில அறிஞர்கள் போராடி இருக்கிறார்கள். அதே போல இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சிக்காகவும் சில பெரியார்கள் வந்து போராடி இருக்கிறார். அப்ப நாங்கள் அதனை அடுத்த வகுப்பில நாங்கள் அந்த ஏனைய இந்து சமய மறுமலர்ச்சி, இஸ்லாமிய சமய மறுமலர்ச்சி பற்றி நாங்கள் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.